திருப்பலி முன்னுரை. இன்று நாம் இயேசுவின் விண்ணேற்பு பெருவிழாவை கொண்டாடுகின்றோம். இயேசு உயிர்ப்பின் மூலம் சாவை வெற்றி கொண்டார். இன்று விண்ணேற்றத்தின் மூலம் இவ்வுலகின் அனைத்து தடைகளையும் உடைத்தெறிந்து தந்தையின் வான்வீட்டிற்கு செல்கின்றார். இப்பெருவிழா நமக்கு உணர்த்தும் கருத்து, நாம் அனைவரும் கடவுளால் படைக்கப்பட்டவர்கள். ஆகவே நாம் அவருக்கு சொந்தமானவர்கள். இயேசு இறைவனை தந்தை என்று அழைப்பதன் மூலம் நம்மையும் அவருடைய பிள்ளைகளாக மாற்றியுள்ளார். அவருடைய விண்ணேற்பின் மூலம் நம் அனைவரையும் அவருடன் விண்ணேற்பில் பங்கு பெற அழைக்கின்றார். விண்ணேற்பு என்பது வான்வீட்டிற்கு செல்வது மட்டுமல்ல, தற்காலிகமான பாவ வாழ்வை விட்டு புதிய வாழ்வை நோக்கி பயணம் செய்வதே ஆகும். இப்புதிய வாழ்வில் நாம் நம்முடைய உள்ளத்தையும் உடலையும் தூய்மையாகவும் புனிதமாகவும் வைக்கவும், இறையாட்சியை நாம் செல்லும் இடமெங்கும் வாழும் இடங்களிலும் நிலைநாட்டவும் முயல வேண்டும். ஆண்டவர் இயேசுவின் விண்ணேற்பு, இதோ உலகம் முடியும் வரை நான் உங்களோடு இருக்கிறேன் என்று மனித இதயங்களில் தொடரும் இறை பிரசன்னத்தை எடுத்து இயம்புவதாய் உள்ளது. இயேசுவின் விண்ணேற்பு நமக்கு விடுக்கும் செய்தி, அவரது துன்பத்தில் பங்கு பெற்றால் அவரது மாட்சியில் பங்கு பெற தகுதி பெறுகிறோம் என்பதாகும். இன்பத்திலும் துன்பத்திலும், உடல் நலத்திலும் நோயிலும், வறுமையிலும் வளமையிலும் ஒருவருக்கொருவர் துணையாயிருப்போம். புகழுக்கும் பதவிக்கும் பணத்திற்கும் மயங்கி பாசத்தையும் உறவுகளையும் பறி கொடுக்காமல் பார்த்து கொள்ளும் மனநிலையுடன் இன்றைய திருப்பலியில் இணைந்து ஜெபிப்போம். முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகம் திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. தூய ஆவியாரின் வழியாக வல்லமையையும் திருமுழுக்கையும் பெற்று மனம் திரும்புதலுக்கு வழிவகுப்போம். அடிக்கடி கூடி ஜெபிப்பது இறை வழியில் நம்மை நடத்தி செல்லும். அழைப்பை உணர முடியாதவர்கள் வெறும் உணவை மட்டும் உண்டு உயிர் பிழைக்கிறார்கள். நற்செய்தி பணியில் ஊக்கமாக பங்கெடுப்பதுடன் பிறரையும் உற்சாகப்படுத்துவோம். பாடுகளை பொறுத்து கொண்டு உலகிற்கெல்லாம் நற்செய்தியாம் இயேசுவை அறிவிப்பது நமது கடமை என வலியுறுத்தும் இன்றைய முதல் வாசகத்தை கவனமுடன் கேட்டு தியானிப்போம்.
இரண்டாம் வாசக முன்னுரை. இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. தந்தை கடவுள் தம் அன்பு மகன் கிறிஸ்து வழியாகவே அனைத்து நன்மைகளையும் நமக்கு அள்ளித் தருகின்றார். இயேசுவின் இரக்கத்தால் பாவ மன்னிப்பு பெற்று மீட்கப்பட்ட நாம் அவருக்கு மட்டுமே சொந்தம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். நம் சொல்லினாலோ செயல்களாலோ இல்லாமல் இயேசுவை முழுமையாக நம்பி ஏற்றுக்கொண்டதாலேயே நற்செய்தி பணியாற்ற அழைக்கப்படுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மாபெரும் அன்பை உணர்வதும் அதை உலகிற்கு உணர்த்துவதும் நமது கடமை என உணர்ந்து நற்செய்தி அறிவித்து வாழ்வதே உண்மை வாழ்வு என்ற மனநிலையுடன் இவ்வாசகத்தை கவனமுடன் கேட்போம். மன்றாட்டுக்கள். முதல் மன்றாட்டு. நற்செய்தி பணி செய்து வாழ எம்மை அழைத்த எம் அன்பு இறைவா, திருச்சபையை வழிநடத்தும் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், கன்னியர் மற்றும் பொது நிலையினர் நற்செய்தி ஒளியில் வாழ்ந்திடவும் மக்களின் பாவ இருளகற்றி இறையொளியை பரவிடச் செய்து நற்செய்தியாக வாழ்ந்திடவும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இரண்டாவது மன்றாட்டு. நற்செய்தியாக வாழ எம்மை அழைத்த எம் அன்பு இறைவா, நாட்டை ஆளும் தலைவர்களும் அரசு அதிகாரிகளும் இயேசுவின் வழியில் தாழ்மையுடன் வாழ்ந்து தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் எளியவர்களுக்கும் நன்மைகள் பல செய்து நற்செய்தியாக வாழ்ந்திட வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். மூன்றாவது மன்றாட்டு. உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி பணி செய்து வாழ எம்மை அழைத்த எம் அன்பு இறைவா, எங்கள் உள்ளத்தோடு மெல்லிய குரலில் பேசி நற்செய்தி பணியாற்ற அழைக்கும் இயேசுவின் குரலை உள்ளத்தில் உள்வாங்கி உறுதியுடன் உலகெங்கும் சென்று நற்செய்தி அறிவித்திட ஆற்றல் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நான்காவது மன்றாட்டு. விண்ணேற்பு அடைந்த எம் அன்பு இறைவா, வாழ்வின் துன்பங்கள், துயரங்கள், நெருக்கங்கள், வலிகள் மற்றும் வேதனைகள் எம்மை வருத்தி செயலிழக்கச் செய்து துவண்டு விழும் நேரங்களில் விடுதலையும் மீட்பும் விண்ணக வாழ்வும் உறுதி என நம்பி தொடர்ந்து லட்சியத்தை தொட்டு பிடிக்க முயற்சி செய்து வாழ்ந்திட வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஐந்தாவது மன்றாட்டு. படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி அறிவிக்க எம்மை அழைத்த எம் அன்பு இறைவா, விவசாய நிலங்களும் கால்நடைகளும் நீர்நிலைகளும் சூறையாடப்படும் போது எதிர்த்து நின்று குரல் கொடுக்கவும் படைப்புகளை பாதுகாக்கவும் தேவையான ஆற்றலை தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.